தெளிவான அத்தாட்சிகளையும் விளக்கங்களையும் மனிதர்களுக்காக அருளப்பட்டதை நீர் அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் அவர்கள் சிந்திப்பதற்காகவும் உமக்கு இந்த தியானத்தை நாம் அருளினோம். தெளிவான அத்தாட்சிகளும் விளக்கங்களும் இறைவன் நமக்கு எதற்காக தருகின்றான்? ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாழ்க்கையில் தெளிவு பெறுகிறார்கள். அவர்களுக்கு அவருடைய இறைவனிடமிருந்து தெளிவு கிடைக்கின்றது. அதற்கான விளக்கங்களும் அவர்களுக்கு அவன் கற்றுக் கொடுக்கின்றான், மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக, இன்னும் மனிதர்கள் சிந்திப்பதற்காக. இறைவன் நமக்கு தரக்கூடிய அத்தாட்சிகள், விளக்கங்கள் மனிதர்களுக்கு அதை தெளிவுபடுத்துவதற்காகவும், அந்த தெளிவை கொண்டு அவர்கள் சிந்தனை செய்வதற்காக நல்லுபதேசங்களை நாம் தியானம் செய்வதற்கு, அதை நினைவு கூறுவதற்கு இறைவன் இறக்கி இருக்கின்றான். அவ்வாறே இதை எடுத்து கூறுபவர்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான். மனிதர்களுக்கு நீங்கள் எடுத்து கூறும்போது உங்களுக்கு தெளிவானதை, உங்களுக்கு கிடைத்த அந்த விளக்கங்களை, நீங்கள் கண்ட அந்த அத்தாட்சிகளை மனிதர்களுக்கும் தெளிவுபடுத்துங்கள் என்று கூறுகின்றான். தன் அடியாருக்கு கூறுகின்றான். இறைவன் தந்த விளக்கங்களும் இறைவன் தந்த சாட்சிகளும் இருக்க, தங்களது என்று மனிதர்கள் கூறும் பொழுது, அது மற்றவர்களுக்கு இல்லை என்று கூறும் பொழுது, இறைவன் ஒரு விளக்கம் தருகின்றான் என்றால் அவன் படைத்தவற்றில் எவ்வாறு நாம் நமது நன்மைக்காக பயன்படுத்துவது என்று நமக்கு அவன் தெளிவு தருகின்றான். இதைத்தான் நாம் அறிவு என்று கூறுகின்றோம். நாம் இதுவரை அதை போன்று ஒன்று, இதை இவ்வாறு பயன்படுத்தலாம் என்ற ஒன்று நாம் அறியாத நிலையில் அதை தெளிவு அல்லது ஞானம் என்று கூறுகின்றோம். இறைவனுடைய அருள் என்றும் நாம் கூறுகின்றோம். ஆனால் மனிதர்கள் அதை தன்னுடையதாக, தனக்கு மட்டுமே உரியதாக என்று அவர்கள் ஆக்கும்போது இறைவன் கூறுகின்றான், அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் அவர்கள் சிந்திப்பதற்காகவும் உமக்கு இந்த நன்மையை, தியானத்தை நாம் அருளினோம் என்று இறைவன் கூறுகின்றார். நீங்கள் மனிதர்களுக்கு எடுத்து கூறுங்கள், உங்களுக்கு தெளிவானதை. உங்களுக்கு ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, எடுத்து கூற இயலாது, ஆனால் அதை வாழ்க்கையில் பயன்படுத்த தெரியும், பயன்படுத்துங்கள். இறைவன் இன்னும் தெளிவானதை, விளக்கங்களை எடுத்து கூறக்கூடியதை உங்களுக்கு தந்திருக்கும் பொழுது அதை நாம் எடுத்து கூற வேண்டும் என்று கூறியிருக்க, அவர்களோ இது தன்னுடையது என்று அறிவித்து அதன் காரணமாக இறைவன் கொடுத்த எந்த ஒரு தெளிவிலிருந்தும் உங்களுக்கு இந்த உலகத்தின் பொருட்களும் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதன் வாயிலாக அதை கொண்டு மனிதர்கள் பெருமை கொள்ள இன்னும் தன்னுடையது அல்லது இதை தன்னை ஒரு கடவுளாக அளவுக்கு அவர்கள் தங்களை இணைத்து கொள்ளும் பொழுது, அதன் காரணமாக மனிதர்கள் மீது அவர்கள் வரம்பு மீறும் பொழுது, தன்னுடையது என்று கூறும் பொழுது அதில் சூழ்ச்சி இருக்கின்றது. இறைவனுடையதை தன்னுடையது என்று கூறும் பொழுதே அங்கே சூழ்ச்சி உருவாகிறது அவருடைய மனதில், மனிதர்களுடைய மனதில். இறைவன் கொடுத்த அந்த வாக்கியங்களை கொண்டு என்றென்றும் வாழ்ந்து விடலாம், மனிதர்களை நமக்கு அடிமையாக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் வரும் பொழுது மனிதர்கள் வரம்பு மீறவும் செய்கின்றார்கள். இறைவன் இப்பொழுது அறிவிக்கின்றான், தீமையான சூழ்ச்சிகளை செய்யும் அவர்களை பூமி விழுங்கும்படி அல்லாஹ் செய்ய மாட்டான் என்றோ. இறைவன் கொடுத்த பாக்கியங்கள் நம் அனைவருக்கும் ஒரு காலம் வரைக்கும் அவற்றின் பலன்கள் உண்டு. இறைவன் உடனுக்குடன் நமக்கு நாம் செய்தவற்றிற்காக கொடுத்து விடுவதில்லை. நாம் செய்த தீவினைகளுக்கு உடனுக்குடன் அவன் பிடிப்பதாக இருந்தால் பூமியில் எவரொருவரும் இருக்க மாட்டார்கள். கருணையாளன். ஆனால் இவர்கள் தாங்கள் என்றென்றும் வாழக்கூடியவர்கள், தாங்களும் தங்களுடைய சந்ததியர்களும் என்றென்றும் வாழக்கூடியவர்கள் என்ற எண்ணம் கொள்ளும் போது இறைவன் இப்பொழுது அவர்களுக்கு அறிவிக்கின்றான், பூமி விழுங்கும்படி அல்லாஹ் செய்ய மாட்டான் என்றோ. இந்த பூமி பிளந்து விழுங்கிவிடக்கூடும் மனிதர்களை. ஆனால் அவர்கள் அச்சம் தீர்ந்து இருக்கின்றார்களா, பயம் இல்லாமலும் இருக்கின்றார்களா என்று கேட்கின்றான் அவர்கள். அவர்கள் அறியாப்புறத்திலிருந்து அவர்களை வேதனை வந்து அடையாதென்றோ அவர்கள் அச்சந்தீர்ந்து இருக்கின்றார்களா?
அவர்கள் அறியாத வழிகளில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அச்சம். நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இறைவன் அறிவிக்கின்றான், அவர்களுக்கு பயமும் இல்லை, துக்கமும் இல்லை. கடந்த காலத்தை பற்றிய துக்கமும் வரும் காலத்தை பற்றிய பயமும் அவர்களுக்கு இல்லை என்று இறைவன் கூறுகின்றான். வாழும் காலத்தில் அவர்களுக்கு கவலையும் இல்லை. அவர் தங்களுடைய இறைவனை நோக்கியவர்களாக இருக்கிறார்கள் என்று கூறுகிறான். ஆனால் யார் இறைவன் அளித்தவற்றை தன்னுடையது எவருக்கும் இல்லை. மனிதர்கள் ஒவ்வொருவரும் இறைவனை வழிபட வேண்டும். ஆனால் தன்னை வழிபட வேண்டும், தான் வழிபடக்கூடியவன் என்ற எண்ணம் எவருக்கு இருக்கிறதோ அவர்களை பற்றி இவன் அறிவிக்கின்றான். பூமி பிளந்து அவர்கள் விழுங்கப்பட மாட்டார்கள் என்றோ, அவர்கள் அறியாத வழிகளில் வேதனை வந்து அடையாதென்றோ அவர்கள் அச்சம் தீர்ந்து இருக்கின்றார்களா? அச்சமற்று இருக்கின்றார்கள். எப்பொழுது மனதில் ஒரு பயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, இவன் கூறுகின்றான், அச்சமற்று இருக்கின்றீர்களாங்க. தவறு செய்துவிட்டும் நீங்கள் அச்சம் செய்து அச்சம் இல்லாமல் இருக்கின்றீர்களான்னு கேட்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தவறு செய்பவர்களுக்கு ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருக்கும். இறைவன் கூறுகின்றான், அச்சமற்று அவர்கள் இருக்கின்றார்களா என்று கேட்கின்றான். அப்படி என்றால் அச்சம் இருக்கும். யாருக்கு ஒரு பயம் இருக்கின்றதோ தங்கள் வாழ்க்கையை கொண்டு, இறைவன் கூறுகின்றான், அச்சம் தீர்ந்தவர்கள் இருக்கின்றார்களா? வேதனை வந்து அடையாது என்றோ அச்சம் தீர்ந்து இருக்கின்றார்களா? இப்போ நம்பிக்கொண்டவர்களுக்கு அச்சம் இல்லாமையா இருக்காங்கன்னு கேட்கிறான். நம்மளை பார்த்து, நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து அவன் கேட்பது, அநியாயம் செய்யக்கூடியவர்கள் அச்சம் தீர்ந்தா இருக்கிறார்கள் என்று கேட்கிறான். நமக்கு தெரியுமான்னு கேட்கிறான். அச்சமற்று இருப்பவர்கள் யார்? இறைவனை நோக்கியவர்களாக வாழக்கூடியவர்கள், அச்சமற்று அச்சம் தீர்ந்து இருக்கக்கூடியவர்கள். அச்சம் ஏற்படும் போதெல்லாம் அவர்கள் தங்களுடைய இறைவன் பால் திரும்பும் பொழுது அவர்களுடைய அச்சத்தை தீர்த்து அவர்களை அமைதி கொள்ளச் செய்கின்றான். ஆனால் யார் வரம்பு மீறியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை அவன் அச்சத்துடனே வைத்திருக்கின்றான். ஆனால் நம்பிக்கை கொண்டவரிடம் கேட்கின்றான், அவர்கள் அச்சம் தீர்ந்தா இருக்கிறார்கள் என்று கேட்கின்றான். அல்லது அவர்களின் போக்குவரத்தின் போதே அவர்களை பிடிக்க மாட்டான் என்றோ அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு இடத்துல இருந்தால் தானே நாம் பிடிபடுவோம், நாம் நகர்ந்து கொண்டே இருப்போம்.
நம்மை யார் பிடிக்க இருக்கிறார்கள்? ஒரு இடத்துல இருந்தால் வந்து பிடிச்சிருவாங்க, நான் ஏதாவது பிரச்சனை வரும், நம்ம நகர்ந்து கொண்டே இருப்போம் என்று அவர்கள் நினைக்கவும் செய்கிறார்கள், நினைப்பவர்களும் இருக்கிறார்கள். இப்பொழுது இறைவன் கேட்கின்றான், அவர்களின் போக்குவரத்தின் போதே, அவர்கள் பயணத்தில் இருக்கும் பொழுதே நாம் பிடிக்க மாட்டோம் என்று அவர்கள் அச்சம் தேர்ந்து இருக்கின்றார்களா? பயம் இல்லாமலும் இருக்கிறார்களான்னு கேட்கிறான். அவருடைய போக்குவரத்தின் போது ஒவ்வொரு காரியத்திற்குள்ளும் நீங்கள் சென்று வருகின்றீர்களே உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில், இறைவன் அவற்றில் பிடிக்க மாட்டான் என்று எண்ணுகின்றீர்களான்னு கேட்கிறான். எப்பொழுது இறைவன் கூறுகின்றான், நாம் அவர்களை என்றென்றும் தங்கச் செய்வோம், நன்மைகளில் என்றென்றும் தங்கச் செய்வோம், அநியாயக்காரர்களுக்கு தீமைகளில் என்றென்றும் தங்கச் செய்வோம் சொல்றோம். ஆனால் இவர்களோ நாம் போக்கு காட்டுவோம், ஒரு இடத்தில் நிலையாக இருக்க மாட்டோம், எவ்வாறு நாம் பிடிபடுவோம், எவ்வாறு நிலைத்த வேதனை நமக்கு வரும் என்றெல்லாம் எண்ணம் கொள்கிறார். பிடிபட மாட்டோம் என்று இறைவன் கூறுகின்றான். பூமியை பிளக்கும் செய்யும் ஆற்றல் அவனுக்கு உண்டு. நீங்கள் அறியாத வழிகளில் பிடிபடுவீர்கள். உங்களுடைய போக்குவரத்திலும் நான் தப்பித்து ஓடி ஓடி விடுவேன். கப்பல்களிலும் வான் ஊர்திகளிலும் இன்னும் உங்களுடைய வாகனங்களிலும் நீங்கள் தப்பித்து விடலாம் என்று நினைக்கிறீர்களா? அந்த நீங்கள் உங்களுடைய வாகனங்களில் உங்களுடைய போக்குவரத்துகளில் நீங்கள் இருக்கும் பொழுது பிடிக்கப்பட மாட்டீர்கள் என்றார் நினைக்கிறீர்கள் என்று இறைவன் கேட்கின்றான். அல்லது அவர்கள் அஞ்சிக் கொண்டிருக்கும் பொழுதே அவர்களை பிடிக்க மாட்டான். கேள்வி கேட்கிறான். பயந்துட்டு இருந்தா பிடிக்க மாட்டான். ஒவ்வொரு இந்த கேள்விகளும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு விளக்கம், நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு, அதாவது நன்மையை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு, இறைவனை நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு, ஒன்றை இறைவனை தவிர ஒன்றை இணை வைத்து வாழக்கூடியவர்களுக்கு ஒரு விளக்கம், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு ஒரு விளக்கம். அவர் அஞ்சிக் கொண்டிருக்கும் பொழுதே அவர்களை பிடிக்க மாட்டான். எப்பொழுது நாம் உள்ளட்சத்துடன் வாழ்கின்றோமோ, நீங்கள் நினைவு கூறிக்கொண்டும் நம்பிக்கை கொண்டும் உங்களுடைய இறைவனை வாழும் நிலையில் உங்களை வேதனை செய்வதால் என்ன லாபம் என்று நம்பிக்கை கொண்டவர்கள் கேட்கின்றனர். அதாவது அவருடைய நினைவாக தவறு செய்வதற்கு அஞ்சியவர்களாக அவர்கள் இருக்கும் நிலையில் இறைவன் கூறுகின்றான், அவன் பிடிக்க மாட்டான். நிராகரிப்பவர்களுக்கோ எனக்கு ஒரு பயம் வரும் பொழுது நான் இன்னும் கவனத்தோடு இருக்கின்றேன் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்பொழுது எவ்வாறு என்னை பிடிக்க முடியும்? நான் தூங்கினால் தான் என்னை பிடிக்க முடியும். கவனக்குறைவாக இருந்தால் தான் என்னை பிடிக்க முடியும். பயம் இருக்கிறது பிடித்து விடுவார்களா என்று. அதற்காக நான் அதிக கவனத்துடன் இருக்கின்றேன். எவ்வாறு என்னை பிடிப்பார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இறைவன் அவர்களுக்கு பிடிக்க மாட்டான் என்று எண்ணுகிறீர்களா என்று அறிவிக்கின்றான். பிடிபடாமல் இருக்கின்றார்களே என்று கூறுகின்றான். நிச்சயமாக உம்முடைய இறைவன் இரக்கமுடையவன், கருணையுடையவன். யார் தவறு செய்து திருந்துகிறார்களோ அவர்களுக்கு இறைவன் இரக்கமுடையவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கின்றான். இன்னும் யார் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவருடைய நிராகரிப்பில் அவர்கள் அதிகமாகும் வரை நம்பிக்கை கொண்டு அவர்களும் நம்பிக்கை கொள்கிறார்கள், பின்னர் நிராகரிக்கிறார்கள், பின்னரும் நம்பிக்கை கொள்கிறார்கள், பின்னரும் நிராகரிக்கிறார்கள். அவருடைய அதற்குரிய கூலி இறைவன் படிப்படியாக அதிகரிக்கும் பொழுது அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள், பின்னர் நிராகரிக்கிறார்கள். பின்னர் எப்பொழுது நிராகரிப்பில் அதிகமாகின்றார்களோ அவர்களை தவிர நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இறைவன் இரக்கமுடையவனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கின்றான். ஒவ்வொரு நிலையிலும் போக்குவரத்தின் போதே அவர்களை பிடிக்க மாட்டான். இப்பொழுது நம்பிக்கை கொண்டவர்களுக்கு இறைவன் வாக்கு தருகின்றான், உங்களை நான் போக்குவரத்தின் போது பிடிக்க மாட்டேன். சரியா? நிராகரிக்கக்கூடியவர்களுக்கு அவன் அறிவிக்கின்றான், பிடிக்க மாட்டேன் என்று நினைக்கின்றீர்களா? உங்களுடைய எண்ணத்திற்காக, அந்த ஒரு எண்ணத்திற்காக, உங்கள் எண்ணத்தின் ஒரு கூலிக்காக நான் பிடிக்க மாட்டேன் என்று கூறுகின்றான். பிடிக்க மாட்டேன் என்று நினைக்கிறீர்களா என்றும் கூறுகின்றான். யாருக்கு எந்த கேள்வி என்பதை நாம் சிந்தித்து அறியும் பொழுது அறியலாம். இறைவன் மனிதர்களுக்கு எடுத்து உரைக்கின்றான். எந்த எண்ணத்தோடு நாம் வாழ்கின்றோமோ அந்த எண்ணத்திற்குரிய கூலி உண்டு என்பதை இறைவன் இங்கே நமக்கு வழிகாட்டுகின்றான். இறைவனை முன்னோக்கியவர்களாக நாம் வாழும் பொழுது பிடிக்க மாட்டோம் என்று கூறுகின்றான். நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு நான் வழி அறிவிப்பேன், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவேன் என்று கூறுகின்றான். நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு வேதனைகளும் உண்டு என்றும் கூறுகின்றான். யாருக்கு வேதனை, யாருக்கு நாம் அறியாத புறத்திலிருந்து நன்மைகள் என்பதை இறைவன் சிந்தித்து அறியும்படி அறிவிக்கின்றான். நன்மைக்கு நன்மை தவிர கூலி இல்லை, அவர்கள் செய்ததற்கன்றி கூலி கொடுக்கப்படுவார்களா என்று இறைவன் நமக்கு தெளிவாக அறிவிக்கின்றான். மறந்து விடுபவர்களில் நாம் ஆகிவிட வேண்டாம். இறைவனுடைய உதவி. நாம் பலவீனமாக இருக்கும் பொழுது, நம்பிக்கை கொண்டவர்கள் பலவீனமாக இருக்கும் பொழுது இறைவன் அவர்களுக்கு அவனுடைய வாக்குகளை கொண்டு தெளிவுபடுத்துகின்றான், உறுதி தருகின்றான், விளக்கங்கள் தருகின்றான். மனதில் அவனுடைய அருள் இறங்குகிறது. நீங்கள் அவர்களுக்கு இன்னும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு, இன்னும் நன்மையை விரும்புபவர்களுக்கு நீங்கள் எடுத்து கூறுங்கள், அவர்கள் சிந்திப்பதற்காக எடுத்து கூறுங்கள் என்றும் இறைவன் நமக்கு அறிவிக்கின்றான்.
இறைவனுடைய வாக்குகள் நாம் உணர்வு பின்பற்றக்கூடியவர்களாக வாழும் நிலையில், உணர்ச்சியை பின்பற்றக்கூடியவர்களாக வாழும் நிலையில் அவருடைய விளக்கங்கள் அவர்களுக்கு அவருடைய மனதின் நிலைக்கேற்ப விளக்கத்தை இறைவன் தருகின்றார். ஒருவர் திருந்துவதற்கும் அவளுக்கு நான் உண்டு என்று அறிவிப்பதற்கும் இறைவன் தன்னுடைய வாக்குகளை அருள்கின்றான்.